ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன், பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பங்கேற்கும் சாணக்யாவின் உரைவீச்சு ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு கிகானி ஸ்கூல் ஆடிட்டோரியம், ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
விவசாயிகள் பாசனத்திற்காக பயன்படுத்தும் நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கும் எந்த ஒரு முடிவையும் மத்திய அரசு எடுக்கவில்லை என பாஜகவின் மாநில துணைத் தலைவர் Narayanan Tirupathy தெளிவுபடுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விவசாயிகள் பாசனத்திற்காக பயன்படுத்தும் நிலத்தடி நீருக்கு வரி விதிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக பல்வேறு தமிழ் ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தன. அது மட்டுமல்லாமல் ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ள சில விவசாய சங்க பிரதிநிதிகள் மத்திய அரசை குறை கூறி அறிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். உண்மையில் இது போன்ற எந்த ஒரு முடிவையும் மத்திய அரசு எடுக்கவில்லை என்பதும், இந்திய அரச அரசமைப்பின்படி விவசாயம் மற்றும் தண்ணீர் ஆகிய இரண்டுமே மாநில அரசின் கீழ் வருகிறது. ஆனால் இல்லாத ஒன்றை இருப்பது போல மத்திய அரசின் மீது வெறுப்பை ஏற்படுத்த வேண்டுமென்றே திட்டமிட்ட ரீதியில் இந்த வதந்தியை ஒரு சில ஊடகங்கள் பரப்பியுள்ளன என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக அரசின் மீதான தங்களின் வெறுப்பை ஊடகங்கள் காட்டியுள்ளது என்றும், இது ஊடக அறம் அல்ல, ஊடக புறம் என்று Narayanan Tirupathy குற்றம் சாட்டியுள்ளார்.